அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வடக்கு பார்த்த வாசலில் அமைந்துள்ளது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டு வீடு வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு வீடு மேற்க பார்த்த திசையிலையும் இன்னொரு வீடு வடக்கு பார்த்த திசையில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வீடு வந்துட்டு வடக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. டூ பிஹெச்ஹவுஸாக அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சன். இந்த வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த வீட்டுக்கு வாடகை வந்துட்டு ஆறு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இன்னொரு வீடு மேற்க பார்த்த திசையில் அமைந்த வீட்டுக்கு வந்துட்டு ஆறாயிரரூவா வாடகை, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு வுட் ஒர்க்லேயே கபோர்ட்லாம் அமைச்சிருக்காங்க. இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனு. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சிவபிரியா நகர் பஸ் ஸ்டாப் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுலையும், கால் டாக்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. பால்கனி வசதியும் இருக்குது. துணிலாம் காய வைக்கிறதுக்கு தனியாக கொடிலாம் கட்டி வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.